பாவம் பண்ணவங்க தான் சார் பரிகாரம் பண்ணணும். இந்த இயக்கத்தை பிளந்தது BJP தான். sengottaiyan மூலமா ஒற்றுமை ஏற்படுத்தினா தாராளமா வரவேற்பேன் நான். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலுக்கு இன்னும் சில பத்தாண்டுகளுக்காவது திமுகவும் அண்ணா திமுகவும் வலுவோடு இருப்பது அவசியம்.
அப்படின்னா தனிப்பட்ட வகையில அதிமுகவை ஒன்று சேர்க்க முடியாத அளவுக்கு பலவீனமா இருக்கா பாஜக? ஒரு பக்கம் பார்த்தோன்னா மத்திய அதிகார
இல்ல, பலவீனமான இல்ல, எல்லா சாகசங்களும் நிறைந்தவர்கள் தான், அத்தனை திறமைகளும் வாய்க்கப்பெற்றவர்கள் தான்.
அப்புறம் ஏன்
ஏனோ amitshah கள்ள மௌனம் காக்கிறார் தமிழ்நாட்டு அரசியல்ல. அப்போ இதெல்லாம் வச்சு ரிசல்ட் எதை நோக்கி போகுது? ரொம்ப சுலபமா திமுக ஜெயிக்கும். அப்போ உங்க உண்மையான நோக்கம் திமுகவை ஜெயிக்க வைக்கிறதானா? சித்தாந்த எதிரி, கொள்கை எதிரி எல்லாம் வெளியில மேடைகள்ல தானா?
இந்த பாஜக வந்து sengottaiyan டூலா பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்ல, அதுல ஒரு நிமிஷம், டூலா பயன்படுத்துறாங்கன்னு நிரூபணமான பிறகுதான் அதுக்கு நான் பதில் சொல்லுவேனே தவிர, ஒரு முயற்சி.
நேரடியாவே அவங்களால முடியும்ல.
இப்போ இடையில வேலுமணி போனாரு, thangamani எல்லாம் இடையில இடையில பார்த்தாரு. இந்த ரெண்டு பேரையும் நம்பாம எடப்பாடியே சில பேர் அனுப்புறாரு. அதெல்லாம் டூல் ஸ்க்ரூ டிரைவரா இல்ல சுத்தியலா? அப்படி சொல்ல வேண்டாம். ஒரு கம்யூனிகேஷன் கம்ஃபர்ட்டுக்கு அவங்க சில பேரை வச்சுப்பாங்க. ஆட்சியில் இருக்கிற போது thangamani வேலுமணி மட்டும்தான் போவாங்க. கேட்டா தமிழ் தமிழ்நாடு அரசுக்கு வர வேண்டிய நிதியை பெறுவதற்காக நிர்மலா சீதாராமனை சந்தித்தோம். எங்க ரயில்வே நிதிக்கு எதுக்கு இவங்களை பாக்குறீங்க? அந்த ஊரக வளர்ச்சித்துறையில வர வேண்டிய நிதிக்கு எதுக்கு நிர்மலா சீதாராமனை பாக்குறீங்க? அவர் பாதுகாப்புத்துறை நிதி அமைச்சரா இருந்தாலும் பரவாயில்ல, பாதுகாப்புத்துறை அமைச்சராக போய் பார்த்தாங்க. அது சொல்ல புரியல. அப்போ ஏதோ அரசியலுக்காக தான் போயிருக்காங்க. அப்ப எல்லாம் அனுப்பும்போது நல்லா இருந்துச்சு அது உங்களுக்கு? செங்கோட்டை பொறுத்த நியாயப்படுத்தல. என்ன நடந்தாலும் இந்த இயக்கம் ஒன்றுபட்டா நல்லதுங்கிற அந்த பொது பார்வை பாக்குறேன் நான்.